இன்றைக்கி கல்யாண வீட்டு பச்சடி வந்து செய்யலான்னு இருக்கேன். செய்முறையை பார்த்துருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அடுப்பு ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் 5 தக்காளி வந்து நல்லா வந்து நம்ம அதில் வந்து கருப்பாக இருக்கும், அதை வந்து நம்ம கீறி எடுத்துட்டு அதை அடிப்பகுதியை வந்து நாலாக கட் பண்ணிக்கணும், கீரல் விட்டுக்குன்னு. அப்போ வந்து அந்த தோல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும் நமக்கு. இது வேகிறதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் அல்லது முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்குன்னு, விட்டுட்டு மூடி போட்டு மூடின்னு இது நல்லா வெந்து வந்தவுடனே அதை தோல் பகுதியை நான் தனியாக ஒரு தட்டில் மாற்றி தோலெல்லாம் எடுத்துட்டு அதன் பிறகு தாளிப்பு கொடுத்துருவோம். அதே கடாயை ஆன் பண்ணி அதே கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு பசு நெய் விட்டுருக்கேன். அதில் சின்னதாக ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அதுக்கு மேலே போட்டுடாதீங்க. இது வந்து போதுமானது 5 தக்காளிக்கு. அதிகமாக போட்டால் அந்த மசாலா வாசனை அடிக்கும். அதனால் வந்து ஒரு சின்னதாக ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், நெய் வந்து கண்டிப்பாக 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதன் பிறகு தக்காளி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து தோல்லாம் எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு முந்திரி சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். என்கிட்ட வந்து முந்திரி இல்லாதனால நான் பிஸ்தா வந்து நல்லா ஊற வச்சுட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு நான் வந்து இதில் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு இந்த தக்காளியும் வந்து அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு உப்பு வந்து சுவைக்காக, இனிப்புக்கு எப்போதும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும், அதனால் சுவைக்காக உப்பு கொஞ்சம் போட்டுட்டு வேக வச்சுருவோம். கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. இந்த தக்காளி வந்து பெங்களூர் தக்காளியாக இருக்கிறதுனால ரொம்ப நேரம் எனக்கு டைம் எடுத்துச்சு. அதனால் வந்து மண் சட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் இதை அடி கனமான பாத்திரம் கொஞ்சம் வேக டைம் எடுத்துச்சு. இந்த தக்காளி ரொம்ப நேரம் வெந்துச்சு. ஆனால் தக்காளி வந்து குயிக்காக வெந்துடும். பெங்களூர் தக்காளி நாட்டு தக்காளியாக இருந்தாக்கா சீக்கிரம் வெந்துடும். பெங்களூர் தக்காளியாக இருந்தால் கொஞ்சம் வந்து டைம் எடுக்கும். நம்ம குக்கரில் கூட செய்திடலாம் பெங்களூர் தக்காளியாக இருந்தால். அப்புறம் நான் யோசனை பண்ணி பார்த்தேன், இதை குக்கரில் கூட நம்ம ஒரு விசில் விட்டே நம்ம வந்து வேக வச்சுருக்கலாமே அப்படின்னு. நல்லா குழைவாக வெந்து வரணுங்க. நல்லா இந்த அளவுக்கு வந்து வெந்து வரணும். தக்காளி தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஈஸியாக செய்திடலான்னா இன்றைக்கி கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. நல்லா வெந்த உடனே லாஸ்ட்டாக வந்து லெமன் வந்து இதில் ஒரு பாதி லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கணும். அப்போ தான் வந்து அந்த புளிப்பு, அந்த இனிப்பு, இந்த ஏலக்காய் தூள் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதன் பிறகு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, இதுக்கு சீனி சேர்ப்பாங்க, நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம இனிப்பு எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு 3 டீஸ்பூன் 4 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன், அப்புறம் நாட்டு சர்க்கரை வந்து ஒரு 2 டீஸ்பூன் 3 டீஸ்பூன் சேர்த்துக்கங்க. தக்காளி கொஞ்சம் புளிப்பும் இனிப்புமாக இருக்கும், அதனால் பார்த்துட்டு நீங்கள் வந்து இனிப்பை சேர்த்துக்கங்க. கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வந்து இது மூடி போட்டு இன்னும் வந்து நல்லா வெந்து வருன்னு அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு அந்த தக்காளி பச்சடி வந்து வரும்போது தான் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணும். இதுக்கு ஒரு 10 தக்காளி கூட எடுத்துக்கலாம். நாங்கள் 2 பேருக்கு தான், அதனால் இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு செய்தேன். அருமையான கல்யாண வீட்டு தக்காளி பச்சடி அருமையாக ரெடி ஆகிடுச்சி. ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு அதுக்கு மேலே வந்து பிஸ்தாவை வந்து போட்டுக்கிறேன். இதுக்கு முந்திரி போட்டால் சூப்பராக இருக்கும். ஆனால் பிஸ்தாவும் வந்து அருமையாக இருந்துச்சு. இன்றைக்கி சாம்பார், இன்றைக்கி வந்து தக்காளி பச்சடியோடு சாப்பிட்டோம். அட்டகாசமாக இருந்துச்சு. என்னோடய FM சமையல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.